சிவ சிவனே
அந்த சிவன வருந்தி எல்லோ
அந்த சிவனை வருந்தி எல்லோ
நம்ம சிவபாதன் சரணமிட்டோம்.
அந்த சிவபாதம் சரணம் விட்டோம்.
நாங்க உமைய வருந்தி எல்லோ
நாங்க உமைய வருந்தி எல்லோ
அந்த உமைபாதன் சரணமுன்னு
அந்த உமைவாதம் சரணம் என்ன
நாங்க சரணம் சரணமுன்னு
நாங்க சரணம் சரணம் என்ன
அந்த சாட்சான் வந்திருப்பாரோ
அந்த சாச்சாங்கந்திருப்பாதோ
அந்த விட்டவத்தினி
அந்த அன்னமிட்ட வத்தினி நீ
அவள் தீண்டாமேனி
அவ ஆள் தீண்டாமேனே
ஆகாருங்கிளியோ
அருங்கிளியோ
எந்த முகந்தானயமோ
இந்த முகம் தானயமோ
இந்த முகம் திரும்போனே
இந்த முகம் திரும்போனே
ஆக சுத்தி இருக்க சுருளி முக்கோடி
ஆ சுத்தி இருக்கு சுருளி முக்கோடி
அந்த தேவாதி தேவர்களும்
அந்த தேவாதி தேவர்களே
நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிமார்களும்
அந்த நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிமார்களே
அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களும்
அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்களே
நம்ம ஆழ்வாரும் சக்கரமு
நம்ம ஆழ்வாரும் சக்கரமே
நம்ம ஆதி சிவன் கருத்தாவே
அந்த ஆதிசிவன் கருத்தாவே
நாங்க கூட்ட கலரிக்கு கலரிக்கு கூப்பிடே நேரம் ஆக கூட்ட கலரிக்கு கூப்பிடே நேரம்.
நாங்க கூட்ட காலரிக்கு கூப்பிடு இந்நேரா நாங்க கூட்ட காலரிக்கு கூப்பிடு இந்நேரா.